Hi everyone, this is Sasi. நான் இப்போ இதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வந்து வேர் பண்ணி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருந்தேன். ஸோ அன் ஸ்பாட்லேருந்து எனக்கு கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மேடம் இந்த ஃப்ளவர் வந்து ஒரிஜினலாக பேப்பரா அப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப சிரிப்பாயிடுச்சுங்க. Because என்னோடய கிளைண்ட்ஸ்க்கே நான் வந்துட்டு ஒழுங்காக ஆன்சர் பண்ண மாட்டேன், ரொம்ப லேட்டாக தான் ரிப்ளை பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது இதுக்கும் வேறு ஆன்சர் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம வீடியோவே போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோக்கு வந்திருக்கேங்க. ஆமாங்க, இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா anbu.fashion2 அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இவங்க வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இது மட்டும் பண்ணலங்க, இன்னும் சாரீஸ், ஐம்பொன் ஜுவல்லரி, கஸ்டமைஸ் கிஃப்ட்ஸ் கூட அவங்க பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் விமன்ஸ் டே ஆஃபராக என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா 499க்கு மேலே நீங்கள் வந்துட்டு ஃப்ளவர்ஸ் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங். அண்ட் 999க்கு மேலே ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ஹாஃப் மீட்டரில் வந்துட்டு ஜாஸ்மின் இல்லைனா பிச்சிப்பூ வந்துட்டு ஆஃபர் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இவங்களோட பேஜ் ஐடியை நான் இதில் டேக் பண்ணுறேன். ஸோ அவங்களோட ஐடியில் போய் கோத்ரூ பண்ணிட்டு உங்களுக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நிறைய ஃப்ளவர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் அதை ஆர்டர் பண்ணிக்கலாம். அண்ட் மறக்காமல் இவங்களோட ஐடியை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. And thank you.